இன்னைக்கு நம்மளோட கதையில் ஒரு கிராமத்தின் எல்லையில் அமைந்திருந்த ஒரு ஏரியில் இரண்டு வாத்துகள் இருந்துச்சு. அந்த வாத்துக்கு ஆமை, எலி, தவளை என மூன்று நண்பர்கள் இருந்தார்கள். இந்த ஐந்து நண்பர்களின் வாழ்க்கையும் மிகவும் சந்தோஷமாக போய்கொண்டிருக்கும் போதுதான் யார் கண்பட்டதோ அவர்களின் வாழ்க்கை மிகவும் துன்பங்கள் நிறைந்த பக்கங்களாக மாறின. அப்படி இந்த ஐந்து நண்பர்களின் வாழ்க்கையில் என்னதான் நடந்துச்சு, அதன் பிறகு அவர்கள் என்ன ஆனார்கள் என்ற சுவாரஸ்யமான திருப்பங்கள் நிறைந்த கதையை தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் கார்த்திக், இது karthik in thedal. ஒரு அழகான கிராமத்தின் எல்லையில் ஒரு ஏரி ஒன்று இருந்தது. அந்த ஏரி மிகவும் அழகானதாக இருந்தது. அந்த ஏரியில் தான் ஒரு கரையில் இரண்டு வாத்தும் ஒரு ஆமையும் நண்பர்களாக இருந்தன. அந்த ஏரியின் மற்றொரு கரையில் தவளையும் ஏரி ஓரத்தில் இருந்த மரத்தில் கூடு கட்டி வாழ்ந்த எலியும் நண்பர்களாக இருந்தார்கள். இந்த ஐந்து பேரும் அந்த அழகான ஏரியில் மிகவும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார்கள். ஒரு நாள் அந்த எலி மரத்தில் இருந்து தவளை நீரில் விளையாடி கொண்டிருப்பதை பார்த்து ரசித்து கொண்டிருந்தது. உடனே எலி தானும் நீரில் விளையாடி நீச்சல் அடிக்க வேண்டும் என்ற ஆசையும் வந்தது. அதனால் எலி தன் நண்பனான தவளையிடம் போய், நண்பா, எனக்கு நீச்சல் அடிக்க வேண்டும் என்று ஆர்வமாக இருக்கிறது, நீ கற்று தருவாயா என்று பாவமாக கேட்டது எலி. உடனே தவளையும், நாளை நான் உனக்கு நீச்சல் அடிக்க கற்றுத்தருகிறேன் என்று கூறிவிட்டு தவளை சென்றது. அந்த எலியும் நாளை நாம் நீச்சல் கற்றுக்கொள்ளப் போகிறோம் என்ற சந்தோஷத்தில் துள்ளி குதித்து மரத்தில் ஏறி தன் கூட்டிற்கு சென்றது. அடுத்த நாள் பொழுது விடிந்தது. எலி மிகவும் சந்தோஷமாக நீச்சல் கற்றுக்கொள்வதற்காக தவளையிடம் ஓடி வந்தது. தவளையும் சொன்னது போலவே எலிக்கு நீச்சல் சொல்லிக் கொடுப்பதற்காக ஒரு கயிறை எடுத்து தவளை தன்னுடைய காலை எலியின் காலுடன் சேர்த்து கயிறால் கட்டி கொண்டது. பிறகு தவளையும் அந்த எலியும் தண்ணீரில் குதித்து மிகவும் சந்தோஷமாக விளையாடி கொண்டிருந்தது. இவை இரண்டும் விளையாடி கொண்டிருப்பதை தூரத்திலிருந்து பார்த்த கழுகு ஒன்று எலியை பிடிக்க வேகமாக பறந்து வந்தது. அதை பார்த்த தவளை உடனே தன் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக நீரின் உள்ளே மூழ்கி ஆழமான இடத்திற்கு சென்றது தவளை. எலி தவளையின் காலில் கட்டப்பட்டிருந்த கயிற்றால் தவளையோடவே அந்த எலியும் தண்ணீரில் மூழ்கியது. கடைசியில் அந்த எலிக்கு மூச்சு விட முடியாமல் தண்ணீரினுள்ளேயே மூச்சு திணறி இறந்தும் போனது. தண்ணீருக்குள்ளே மூச்சு திணறி இறந்து போன அந்த எலி தண்ணீருக்கு மேலே மிதக்க தொடங்கியது. அதை பார்த்த கழுகு மறுபடியும் பறந்து வந்து எலியை தன்னுடைய காலால் கவ்விக்கொண்டு பறந்தது. ஆனால் தவளை எலியின் காலில் கட்டப்பட்ட கயிற்றால் தவளையும் கழுகின் பிடியில் சிக்கியது. உணவுக்கு இரண்டு பேர் கிடைத்த சந்தோஷத்தில் கழுகு தவளையையும் கொன்று தின்று முடித்தது. அங்கு நடந்த அத்தனையையும் அந்த ஏரியின் மறுகரையில் இருந்த அந்த இரண்டு வாத்துகளும் அந்த ஆமையும் தன்னுடைய நண்பர்களை இழந்த சோகத்தில் மிகவும் வருத்தத்துடன் இருந்தது. நாட்கள் கடந்தன. ஒரு நாள் அந்த இரண்டு வாத்துகளும் மிகவும் வருத்தத்தோடு இருந்தது. இதை கண்ட அந்த ஆமை, ஏன் இருவரும் வருத்தத்தோடு உள்ளீர்கள் என்று கேட்டது. உடனே அந்த இரண்டு வாத்துகளும் சொன்னது, இந்த வருடம் மழை பெய்யாததால் இந்த ஏரி வறண்டு இருக்கிறது. இன்னும் சில நாட்களில் இந்த ஏரியில் நீர் முழுமையாக வற்றிவிடும்.
அதனால் நாங்கள் இருவரும் பக்கத்து ஊரில் உள்ள பெரிய ஏரிக்கு செல்ல இருக்கிறோம் என்று கூறியது வாத்து. உடனே ஆமை, பாவமாக என்னை விட்டு செல்வதற்கு உங்களுக்கு எப்படி மனம் வந்தது? நீர் குறைந்தால் உங்களுக்கு உணவு மட்டும்தான் குறையும், ஆனால் எனக்கோ உயிரே போய்விடும். என் மீது உங்களுக்கு உண்மையான அன்பு இருந்தால் என்னையும் உங்களோடு அழைத்து செல்லுங்கள் என்றது ஆமை. உடனே அந்த வாத்துகள் சொன்னது, உனக்குத்தான் ரெக்கைகள் கிடையாதே, உன்னை எப்படி எங்களால் அழைத்து போக முடியும் என்றது. அதை கேட்ட ஆமை சிறிது நேரம் யோசித்து விட்டு, எனக்கு ஒரு யோசனை உள்ளது, அதன்படி செய்தால் நாம் மூவரும் அந்த பெரிய ஏரிக்கு சென்று சந்தோஷமாக வாழலாம் என்றது. உடனே வாத்தும் என்ன அந்த யோசனை என்று கேட்டது. அதற்கு ஆமை சொன்னது, ஒரு நீண்ட குச்சியை எடுத்துக்கொள்வோம். நான் அந்த குச்சியின் நடுவில் என்னுடைய வாயால் இறுக பிடித்து கொள்கிறேன். நீங்கள் இரண்டு பேரும் இரண்டு பக்கங்களிலும் பிடித்து கொண்டு பறந்து செல்லுங்கள் என்று சொன்னது அந்த ஆமை. உடனே அந்த வாத்துகளும் சரி என்றது. மறுநாள் பொழுது விடிந்தது. மூவரும் பேசிக்கொண்டது போலவே ஆமை தன் வாயால் குச்சியை பிடித்து கொள்ள வாத்துகள் இரண்டும் பறக்க ஆரம்பித்தது. சிறிது தூரம் சென்றவுடன் ஆமைக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. சந்தோஷத்தில் துள்ளி குதித்தது. இரண்டு வாத்துகளும் ஆமையுடன் சிறிது நேரம் அமைதியாக இரு என்று கூறி வந்தது. மூவரும் பறந்து செல்லும் வழியில் ஆமையுடன் வாத்துகள் பறந்து செல்வதை பார்த்த மக்கள் வாத்துகள் எதையோ தூக்கி கொண்டு போகின்றன என கூச்சலிட்டார்கள். மக்கள் பேசிக்கொண்டது எப்படியோ அந்த ஆமையின் காதில் விழுந்தது. உடனே ஆமை, ஏன் இந்த மக்கள் இப்படி கூச்சலிடுகின்றனர்? இதுவரை என்னை இவர்கள் பார்த்ததையே இல்லையா என ஏளனமாக சிரித்துவிட்டு வாய் திறந்து பேச அடுத்த நொடி அது பிடித்திருந்த குச்சியிலிருந்து வாய் அகன்றது. அதனால் ஆமை உயரத்திலிருந்து கீழே ஒரு பாறையில் விழுந்து உடல் சிதறி இறந்து போனது. தன்னுடைய உயிர் நண்பன் இறந்ததை தன் கண்முன்னே பார்த்த இரண்டு வாத்துகளும் கண்ணீருடன் அருகில் இருந்த ஏரிக்கு சென்றது. ஐந்து நண்பர்கள் சந்தோஷமாக இருந்த இடத்தில் இப்போது இரண்டு நண்பர்கள் மட்டுமே உள்ளார்கள். அதுவும் நண்பர்களை பிரிந்த கவலையோடு. இந்த கதை இத்தோடு முடிந்தது. நாளைக்கு நம்ம இன்னொரு ஒரு அழகான கதையில சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்திக். இது Karthik in thedal. வாழ்க தமிழ், வளர்க தமிழனின் பண்பாடு. நன்றி, வணக்கம்.